இசைன்றது ஒரு இறை உணர்வை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் அந்த இறை உணர்வே உங்களுக்கு வந்து அந்த உண்மையான நிலைக்கு கொண்டு போகுமான ஐயப்பாடுகள் ஜாஸ்தியாக தான் இருக்குது. என்னுடைய உள்ளமும் என்னுடைய எண்ணங்களும் ஒன்றாக கான்சென்ட்ரேட் ஆகி ஃபோக்கஸ் ஆகி கடவுளோட நிலையில் தொடர்ச்சியாக இருக்குன்ற ஒரு அவேர்னஸை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த இசையில் நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தியானத்திற்கான ஒரு அருமையான முதல் படியாக இது அமைகிறது. தியானம்ன்றது என்ன? என்னுடைய மனதையும் என்னுடைய உள்ளத்தையும் ஒரே எண்ணத்தில் வைத்துக்கொண்டு தொடர்ச்சியாக ஒரு உயரிய காரணத்திற்காக என்னுடைய ஒரு ஒரு ஃபோக்கஸை கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயம். இதை செய்யும்போது மெதுவாக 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 எவ்வளோ நேரம் நம்மளால் கண்ணை மூடிட்டு பக்தியுடன் ஒரு பாட்டை எவ்வளோ நேரம் பாட முடியும்? அஞ்சு நிமிஷம், மூணு நிமிஷம், ஒரு மணி நேரம் பாடின எனக்கு தெரிஞ்ச பல பாடகர்கள், பல இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட், நிறைய ஹார்ட்ஃபுல்னெஸ் ப்ராக்டிஸ்லேயே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட், பெரிய பெரிய பாடகர்கள், மாலி அந்த காலத்து ஃப்ளூட் வாசிச்சவராக இருக்கட்டும், என் ரமணி ஃப்ளூட்டிஸ்டாக இருக்கட்டும், சஷாங்க் இப்போ இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளூட்டிஸ்டாக இருக்கட்டும், நம்மளுடைய கணேஷ் குமரேஷ் வயலினிஸ்டாக இருக்கட்டும், ஹரிபிரசாத் சௌரஷியா இந்துஸ்தானி மியூசிக்லேயே தன்னுடைய பேக்கெட்டில் போட்டவர், ஜாக்கிர் ஹுசைன், இதை மாதிரி பல பேர்கள் தியானம் நம்மளுடைய மூமெண்ட்டில், ஹார்ட்ஃபுல்னெஸ் மூமெண்ட்டில் பண்ணுறாங்க. இவங்க எல்லாத்தையுமே நான் பேசும்போதோ பழகும்போதோ எனக்கு கிடைச்ச ஒரு விஷயம், அவங்க ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பாடும்பொழுதோ இல்லை இசை வாசிக்கும் பொழுதோ அந்த ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தங்களுடைய மனசு அந்த குறிக்கோளுடன் ஒத்து இருக்குன்றதை அவங்களுக்கு புரியுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அவங்க எல்லாருமே அவங்களுடைய வாழ்க்கையினுடைய அனுபவத்தின் மூலமாக எனக்கு சொன்ன ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த இசைன்றது ஒரு முதல் புள்ளி. இந்த இசையின் மூலமாக எப்படி மனது ஒருமித்து ஒரு கடவுள் இறை என்னும் குறிக்கோளை நோக்கி நம்ம போக முடியுன்றதை காட்டுதோ, இதுலேருந்து அடுத்த ஸ்டேஜ் தான் நம்மளுடைய தியானம். நீங்கள் அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ கண்ணை மூடி தியானம் செய்யும் பொழுது, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி நம்மளுடைய இதயத்தில் உலகத்தில் வியாபித்திருக்கக்கூடிய இந்த கடவுளானது, கடவுளின் தன்மையானது ஒளி ரூபமாக இருக்கிறது அப்படின்ற அனுமானத்துடன் அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ ஒரு மணி நேரமோ உட்காரும் பொழுது என்னுடைய இதயத்தில் தியானத்தின் மூலமாக இசை என்ன தன்மையை கொடுக்குதோ அதை என்னோட இதயத்தில் கொண்டு வர முடியுன்றதை புரிய வைப்பதற்கு இது ஒரு முக்கியமான கேள்வியாக அமைகிறது. இசை ஒரு முதல் புள்ளி. இந்த இசையின் மூலமாக தியானம் என்ற விஷயத்தை புரிந்து கொண்டு பல புள்ளிகளை இணைத்து இறை என்னும் குறிக்கோளை நோக்கி அடைவதற்கான வாய்ப்புகள் நம்மளோட ஹார்ட்ஃபுல்னெஸ் பயிற்சியில் நிறையா இருக்குன்றது இந்த கேள்வி நமக்கு புரிய வைக்குது.